எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அட்டகாசமான பிரியாணி. என்ன பிரியாணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் பிரியாணி. ஏன் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே இல்லைங்களா? ஸோ அதனால் எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தாங்க, மட்டன் பிரியாணி செய்யணும் அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அது கூட பார்த்தீங்கன்னா பிரியாணினாலே ஒரு அவிச்ச முட்டை. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்லேட்டு, அப்புறம் ரைத்தா. ரைத்தா தானே, அப்படியே பாருங்க நண்பர். ஒரு அட்டகாசமான பிரியாணி. பிரியாணியில் பீஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரைத்தா, ஒரு ஆம்லேட்டு, ஒரு அவிச்ச முட்டை. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலை உணவு நண்பர்களே. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க சாப்பிட்லாம். பிரியாணி எப்படி இல்லைங்களா இருக்குது நண்பர்களே? ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, செஞ்சு தரேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி இன்றைக்கி செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஃபஸ்ட்டு பிரியாணி எப்படி இருக்குன்றத சாப்பிட்ருவோம். ஆஹா, அல்டிமேட்டாக இருக்கு நண்பர்களே. வேறு லெவல் டேஸ்ட்டு, சும்மா சொல்லக்கூடாது, அட்டகாசமாக இருக்குது. மட்டன் பீஸு, ஆஹா, அருமையாக இருக்குது நண்பர்களே. வேற லெவல் டேஸ்ட் நண்பர்களே. அட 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 அட, சும்மா பக்காவாக இருக்கு. அடுத்தது ஆம்லேட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். என்ன ஆம்லேட் இது?
மசாலா ஆம்லேட்.
வேறு லெவல் டேஸ்ட் நண்பர்களே. மசாலா ஆம்லேட்டு பக்காவாக இருக்குது, சும்மா சொல்லக்கூடாது. அடுத்தது அவிச்ச முட்டை.
இந்த மட்டன் பிரியாணிக்கும் இந்த மட்டன் பீஸுக்கும் இந்த அவிச்ச முட்டைக்கும் அடடடடடடா, வேற லெவல் டேஸ்ட் நண்பர்களே. நண்பர்களே பாருங்கள், எங்கள் வீட்டில் எனக்கு வந்து அவங்க வந்து அவிச்ச இது மஞ்சக்கருவை கொடுத்துட்டாங்க. இது ஏற்கனவே நேற்று ஒரு வீடியோ போட்டால் அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எங்கள் வீட்டில் எப்போதுமே வந்து மஞ்சக்கருவை வந்து சாப்பிட மாட்டாங்க, என்கிட்ட கொடுத்துருவாங்க. எப்படி இருக்கு பிரியாணி?
இப்போ ஒரு மட்டன் சுக்காவோ அப்புறம் ஒரு 65 வேற லெவலில் இருக்கும்.
ஆஹா,
65 ஊற வச்சிருக்கேன்.
ரைத்தா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க.
கொஞ்சம் லேட்டாக போடுறோம்.
நண்பர்களே, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து டைம் இல்லை, கொஞ்சம் லேட்டாக தான் செய்ய ஆரம்பித்தாங்க. டைம் இல்லாதனால இந்த பருப்பு இது வைக்கல, அது பேர் என்ன,
பருப்பு தால்ச்சா.
பருப்பு தாளிச்சா வைக்கல பிரியாணிக்கு. சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. ரைத்தா மட்டும் இன்றைக்கி முடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாளாக அந்த காடை பிரியாணியை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க எங்கள் வீட்டில். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா காடை பிரியாணி செய்கிறது தான் எங்களுக்கு பிளானே. இன்றைக்கி நாங்கள் பக்கத்து ஊருக்கு போயிட்டு காடை இருக்கான்னு விசாரித்தோம், காடை இல்லை. இதோட 2 வாரம் வந்து காடை கிடைக்கல, கரெக்டா? அதனால் காடை பிரியாணி போட முடியல. ஸோ இன்றைக்கி வந்து மட்டன் போட்டாங்க. நெக்ஸ்ட் வீக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் சண்டே காடை பிரியாணி கன்ஃபார்ம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே.
காடை பிரியாணி இல்லைன்னா மட்டன் தலைக்கறி குழம்பு.
காடை பிரியாணி அப்படி இல்லைன்னா மட்டன் தலைக்கறி குழம்பு கன்ஃபார்ம் நண்பர்களே. நெக்ஸ்ட் சண்டே வேறு லெவல் டேஸ்ட் நண்பர்களே, சும்மா சொல்லக்கூடாது. வீட்டிலே செஞ்ச பிரியாணி அட்டகாசமாக இருக்கு. பாருங்க நண்பர்களே, அட அட அட, என்ன டேஸ்ட்டுங்கிறீங்க. இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் அரை மணி நேரத்தில் செஞ்ச பிரியாணி, கரெக்டா?
20 நிமிஷம் தான்.
கரெக்டாக ஒரு 9 மணிக்கு செய்ய ஆரம்பித்தாங்க. நான் உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண நண்பர்களே. வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி கொடுத்தேன். அரை மணி நேரத்தில் சமைச்சிட்டாங்க.
மட்டன் சரியான டேஸ்ட் நண்பர்களே. மட்டன்
உனக்கு மட்டன் பிடிக்காது தானே?
பாருங்க. அதாவது பாருங்க நண்பர்களே, மட்டன் வந்து எனக்கு வந்து சாப்பிடுவோம். ஆனால் பீஸ் வந்து அதிகமாக விருப்பமாக அதிகமாக சாப்பிட முடியாது. சிக்கன் வந்து நிறையா சாப்பிடுவேன் நான். மட்டன் சாப்பிடுவேன். ஆனால் எனக்கு வந்து மட்டனை விட சிக்கன் வந்து ரொம்ப பிடிக்கும். அது ஏன்னு தெரியல.
மட்டன் தான்.
இன்றைக்கி கறி வாங்கும்போது எங்கள் வீட்டில் சொன்னாங்க நண்பர்களே, நெக்ஸ்ட் வீக் வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கறி குழம்பு வச்சு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கு தலைக்கறி குழம்பு கன்ஃபார்ம். எப்படி இருக்குது பிரியாணி சொல்லவே இல்லை.
வார்த்தையே இல்லை. அதுலயும் அந்த மட்டன் இருக்கு பாரு, எங்க பாரு.
ஆமாம் நண்பர்களே, எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஆட்டுக்கால் வாங்கிட்டு வந்து பாயா செஞ்சு தரேன்னு தான் சொன்னாங்க. நான் தான் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சு, நெக்ஸ்ட் வீக் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். சொல்லப்போனால் என்றைக்குமே வந்து சமைச்சவங்களுக்கு அவங்களோட சாப்பாடு அவ்வளோவா விருப்பமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களே பார்த்திங்கன்னா அவங்க சமைச்சதை அவங்களே சாப்பிட்டு பார்த்துட்டு சும்மா சொல்லக்கூடாது, என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கி வேறு லெவல் டேஸ்ட்டுன்றதை அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன் நண்பர்களே, எங்கள் வீட்டில் சாப்பாடெலாம் நல்ல முறையில் செஞ்சு தருவாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி வேறு லெவலில் துவம்சம் பண்ணிட்டாங்க.
என்னோடய சேனல் பேஜில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் வந்து சிக்கன் பிரியாணி வீடியோ போட்டிருப்பேன். கரெக்ட் தானே?
மட்டன் இன்னைக்கு தான் போடுறோமே.
சேனல் பேஜில் இன்றைக்கி தான் நண்பர்களே மட்டன் பிரியாணி போடுறேன். ஆனால் சிக்கன் பிரியாணி 2 வீடியோ போட்டிருக்கேன் தானே? 2 வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டுமே எங்கள் வீட்டில் செஞ்ச சிக்கன் பிரியாணி தான். நீங்கள் வேணால் சேனல் பேஜில் போயிட்டு வீடியோ பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
அடுத்த வாரம் வந்து இறால் பிரியாணி போடலான்னு நினைக்கிறேன்.
இறால் பிரியாணியா?
ஆமாம்.
நெக்ஸ்ட் வீக் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஆட்டுக்கால் தலைக்கறி, அப்படி இல்லைன்னா இறால் பிரியாணி, இல்லை காடை பிரியாணி. இது மூணுத்தில் ஏதாவது ஒன்று கன்ஃபார்ம் நெக்ஸ்ட் வீக்கு. கரெக்டு தானே நண்பர்களே? அட்டகாசமான பிரியாணி, சும்மா சொல்லக்கூடாது. துவம்சம் பண்ணிட்டாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில். பீஸு
அது கூட ஆட்டுக்கால் பாயா இருந்துக்கலாம்.
செம்மையாக இருந்திருக்கும். அதேமாதிரி இந்த ஆம்லேட் வந்து பார்த்தீங்கன்னா, இது எப்படி போட்டால் மசாலா ஆம்லேட்டு, வெங்காயம், பச்சை மிளகா,
கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி, லைட்டாக கரம் மசாலா போட்டு உப்பு போட்டு வதக்கி தனியாக எடுத்து ஆற வச்சுக்கணும்.
கொத்தமல்லி, ம் ம்
அதுக்கப்புறம் 2 முட்டையை அடித்து இந்த கலக்கின மசாலா, வதக்கின மசாலா எடுத்து அதில் கலக்கி ஆம்லேட் ஊற்றி எடுக்கணும்.
ம் ம் பாருங்க நண்பர்களே, இப்படி தான் எங்கள் வீட்டில் செஞ்சாங்க. சரியான டேஸ்ட்டு ஆம்லேட்டு.
ஆனியன் வேணுமா?
போதும் போதும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஆனால் எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது நண்பர்களே, எதையுமே அளவோடு தான் நான் சாப்பிடுவேன். அதே மாதிரி இன்றைக்கி பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோதான் நான் சாப்பிட்ருக்கேன். வேணும்னா கொஞ்சம் நேரச்சுன்னு திரும்பவும் சாப்பிடுவேன்.
கொஞ்சம் நாய்ஸ் என்ன இருந்ததுன்னா
பிரியாணி கம்மியாக தானே போட்டேன்.
நிறையா தான் போட்டோம். நானே சாப்பிட்டேன் நிறையா. பீஸ்லாம் இருக்காது, வெறும் பிரியாணி வேணா இருக்கும்.
பாருங்க நண்பர்களே,
எனக்கு மட்டன் மட்டும் அந்த அளவுக்கு பிடிக்குது, ஏன்னே தெரியல.
மட்டனா? போதும் போதும்.
ஆஹா, அருமையான சாப்பாடு இன்னைக்கு. சொன்ன மாதிரி செஞ்சு கொடுத்துட்டாங்க நண்பர்களே. பாருங்க, ஒன்று விடாமல் எல்லாத்தையும் சாப்பிட்டேன். முட்டை இலையே சாப்பிட்றோம் போல இருக்கு. சும்மா சொல்லக்கூடாது, அவ்வளோ டேஸ்ட்டு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அவிச்ச முட்டையோட லாஸ்ட்டு பீஸு.
சாப்பாடு போதுமா?
போதும் போதும்.
இது சாப்பிட்டியா?
நீ சாப்பிடு. அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. சேனலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 89 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ அந்த 89 பேருக்குமே என்னோடய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். I am Karuna. Tata, see you.